முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. இப்பொழுது தொடர்வது Adi Parvam பகுதி 11. தலைப்பு ருருவுக்கு சகஸ்ரபத்தின் அறிவுரை. Sahasrapat addressing Ruru. Adi Parva section 11, Mahabharata in Tamil. இது பௌலோம பருவத்தின் தொடர்ச்சி. இப்பொழுது பதிவிற்குள் நுழைவோம். சௌதி தொடர்ந்தார். தந்துபா வகை பாம்பு, அதாவது சகஸ்ரபத் ருருவிடம் சொன்னது, முன்பு ஒரு காலத்தில் எனக்கு காகமா என்ற நண்பன் இருந்தான். அவன் பேச்சில் வல்லவனாக கடந்தவங்களின் பயனால் ஆன்மீக சக்தியுடன் இருந்தான். ஒரு நாள் அவன் நெருப்பு வேள்வி செய்து கொண்டிருக்கும் போது புற்களால் பாம்பு போன்ற தோற்றத்தை செய்து அதை காட்டி அந்த காகமாவை பயமுறுத்தினேன். அவன் மயக்கமுற்று விழுந்தான். உண்மை பேசும் தனது உறுதிகளில் உறுதியாயிருக்கும் துறவியான அவனுக்கு புலனுணர்வு மீண்டவுடன் கோபம் கொண்டு, சக்தியில்லாத பொய்ப்பாம்பை காட்டி என்னை பயமுறுத்தியதால் நீ நஞ்சில்லா பாம்பாகப் போ என்று சபித்தான். ஓ துறவியே, எனக்கு அவனது தவ மகிமை தெரியும். ஆகையால் கலங்கிய உள்ளத்துடன் கைகூப்பி குனிந்து, நண்பா, விளையாட்டுக்காக உன்னை மகிழ்விக்கவே அப்படி செய்தேன். என்னை மன்னிக்க வேண்டும். உனது சாபத்தை திருப்பி எடுத்துக்கொள் என்றேன். என்னை அந்த கலங்கிய நிலையில் கண்ட அந்த துறவி காகமா சிறிது நெகிழ்ந்து சூடான கடுமையான மூச்சுடன், நான் சொன்னது நடந்தே தீரும். நான் என்ன சொல்கிறேன் என்பதை கேட்டு உனது இதயத்தில் பதிய வைத்துக்கொள். ஓ நல்லவனே, பிரம்மாதியின் மைந்தன் ருரு எப்போது உன்முன் தோன்றுகிறானோ அப்போது அவனை கண்ட மாத்திரத்தில் உனக்கு சாப விடுதலை கிடைக்கும் என்றான். நீயே அந்த பிரம்மாதியின் மைந்தன் ருரு. எனது சுய உருவை அடைந்ததும் உனக்கு ஒரு நல்லதை சொல்கிறேன் என்றான் தந்துபா எனும் சகஸ்ரபத். அப்படி சொல்லிய அந்த ஒப்பற்ற மனிதன் சகஸ்ரபத், அந்தணர்களில் சிறந்தவன், தனது பாம்பு உருவத்தினை அகற்றி தெளிவான உண்மை உருவை அடைந்தான். அதன் பிறகு ஒப்பற்ற சக்தி கொண்ட ருருவிடம் சொன்னான், ஓ படைத்தவற்றில் முதன்மையானவனே, அறத்திலேயே உயர்ந்த அறம் உயிரை காப்பாற்றுவதுதான். அதனால் எந்த அந்தணனும் எந்த உயிரினத்தின் உயிரையும் எடுக்கக்கூடாது. அந்தணன் எப்போதும் மென்மையானவனாகவே இருக்க வேண்டும். இதுவே புனிதமான வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு அந்தணன் வேதங்களையும் வேத ஆகமங்களையும் நன்கு அறிந்து வைத்திருக்க வேண்டும். உயிரினங்களின் உண்மைத்தன்மையை கடவுள் நம்பிக்கையுடன் உணர வேண்டும். எப்படி வேதங்களை நினைவில் வைத்திருப்பது அவசியமோ அப்படி எல்லா உயிர்களுக்கும் நன்மை செய்பவனாகவும் உண்மையுடனும் மன்னிக்கும் தன்மையுடனும் இருக்க வேண்டும். உனது கடமை சத்திரியரின் கடமையன்று. முன்னணியில் நிற்பது, செங்கோலுடன் அதிகாரம் செய்வது, குடிமக்களை ஆள்வது ஆகியவை சத்திரியர்களின் கடமைகள். ஓ ருருவே, கேள். முன்பொரு காலத்தில் ஜனமேஜயன் என்பவன் பாம்புகளின் அழிவிற்காக ஒரு வேள்வி நடத்தினான். அப்போது வேதகல்வி கற்ற ஆன்மீக சக்தி மிக்க ஆஸ்தீகன் என்பவனது குறுக்கீட்டால் பாம்புகளுக்கு விடுதலை கிடைத்தது என்றான் சகசிரபத். இப்படியே ஆதிபருவத்தின் இந்த 11வது பகுதியான பௌலோம பருவ தொடர்ச்சி நிறைவடைகிறது.